தொடர்ந்து வீட்டில் ஒரு மங்களகரமான நிகழ்வே நடக்கல சாமி, தடைகள் இருந்து கொண்டே இருக்கிறது, பணம் பற்றாக்குறை இருக்கு, நிறைய கிரகத்தடைகள் சொல்றாங்க, குடும்பத்தில் எப்ப பார்த்தாலும் சதா சண்டை சச்சரவு. வணக்கம், வாழ்க வளமுடன். தொடர்ந்து வீட்டில் ஒரு மங்களகரமான நிகழ்வே நடக்கல சாமி, தடைகள் இருந்து கொண்டே இருக்கிறது, பணம் பற்றாக்குறை இருக்கு, ஜாதகத்தில் போய் பார்த்தோமா நிறைய கிரகத்தடைகள் சொல்றாங்க, குடும்பத்தில் எப்ப பார்த்தாலும் சதா சண்டை சச்சரவு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு பல அன்பர்கள் இருப்பீங்க. இவங்களுக்கு ஒரு அற்புதமான சித்தர்கள் சொன்ன ஒரு எளிமையான பரிகார முறை. ஞாயிற்றுக்கிழமை நாளில் தேய்பிறை அஷ்டமி வருதா பாருங்க, இல்லை தேய்பிறை நாளில் ஞாயிற்றுக்கிழமை அன்று உங்க ஊருக்கு பக்கத்துல ஏதாவது மலை அடிவாரமோ அல்லது உங்க வீட்டுக்கு அருகாமையில ஏதாவது காடுகள் இருந்தாலும் அரச மரம் எங்க இருக்குன்னு பாருங்க. அந்த அரச மரம் பார்த்துட்டு மாலை வேளையில அல்லது காலை வேளையில ரெண்டு வேளையில இந்த பரிகாரத்தை செய்யலாம். என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவதானியம் ஒரு பாக்கெட் வாங்கிக்கங்க, ஒரு நூறு கிராம் இல்லைன்னா ஒரு இரநூறு கிராம் மஞ்சத்தூள் வாங்கிக்கங்க, ஒன்பது அகல் விளக்கு, அது நல்லெண்ணெயாக இருக்கலாம் அல்லது நெய் விளக்காக இருக்கலாம், வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு சர்க்கரை பொங்கல் எடுத்துகிட்டு போங்க. அந்த அரச மரத்தை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சளில் ஒரு வட்டம் போடுங்க. அரச மரத்தை சுற்றி ஒரு வட்டம் போடுங்க. போட்டுட்டு இந்த நவதானியத்தை ஒம்பது இடத்துல வைங்க. ஒம்பது இடத்துல வச்சுட்டு அதில் ஒம்பது அகல் விளக்கு அதை திரி போட்டு விளக்கேற்றி அதை நடுவில் ஒரு சின்ன வாழை இலையிலையோ அல்லது ஒரு பாக்கு மட்டு தட்டையிலையோ ஒரு சர்க்கரை பொங்கலை வச்சுட்டு ஒரு ஊதுபத்தி, வெத்தலை பாக்கு, ரெண்டு வாழைப்பழம், நான் சொல்கிறது எப்பயுமே மறக்காமல் தட்சணை வைக்கணும், வச்சுட்டு ஒரு ஊதுபத்தி ஏற்றி அதை பதினோரு முறை சுற்றி வாங்க. உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அந்த அரச மரத்தை தனிச்சு இருக்கக்கூடிய ஒரு காட்டிலேயோ அல்லது மலை ஓரத்திலேயே இருக்கக்கூடிய ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய அரச மரம் எங்கன்னு பார்த்துக்கணும். அப் அங்கே தான் அந்த பரிகாரத்தை பண்ணணும். உங்களுக்கு தொழிலில் தடை இருந்தாலும் சரி, குடும்பத்தில் திருமண தடை இருக்குது, எங்கள் மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் ஆகலை இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் சதா சண்டை சச்சரவு, கிரகாச்சார தொந்தரவுகள், எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் ஒன்பது முறை செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாமே காணாத போயிடும். வாழ்வியில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். இது ஒரு எளிமையான பரிகாரம். தொடர்ந்து நமது சேனலில் பாருங்கள். உங்களுக்கு நிறைய பரிகார விஷயங்களை தொடர்ந்து உங்களுக்கு கொடுக்க காத்துட்ருக்கோம். ஓம் நம சிவாய. ஓம் சக்தி.
தொடர்புக்கு கருங்காலி ஆராய்ச்சியாளரான ஸ்ரீ சேலம் சித்தர் அவர்கள், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தபோவனம், ஸ்ரீ நவகோடி சித்தர்கள் ஆன்மீக சேவை மையம், எண் எழுபத்தி ஒன்று, கம்பர் தெரு, சுப்பிரமணிய நகர், சேலம். செல் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு ஏழு எட்டு ஒன்று மூன்று ஆறு ஒன்று. மற்றொரு எண் எட்டு ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஆறு ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு நான்கு.